யாழ்ப்பாண மாவட்டத்தில் வெள்ள நிவாரணத்தில் மோசடி. வீட்டை கழுவுவதற்கு 36 கோடி ரூபாய் தேவையா? ஒவ்வொரு வீட்டையும் சுத்தம் செய்வதற்கு தலா 25,000 ரூபாய் நிவாரணம். இப்படி மோசடி செய்யாதீர்கள் என பாராளுமன்றில் தமிழ் எம்பிக்கள் கொந்தளிப்பு.
36 கோடி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மிகவும் கவலையான விடயம். முழங்கால் அளவு தண்ணி வந்தவனுக்கும் 25,000 ரூபா, வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் 25,000 ரூபா, என்பிபிக்கு வேலை செய்தவங்க முழு பேருக்கும் 25,000 ரூபா, வீடு இல்லாதவனுக்கும் 25,000 ரூபா, வீட்டு அட்ரஸும் இல்லை ஒன்றும் இல்லை அவனுக்கும் 25,000 ரூபா. இடைத்தங்கல் முகாம் ஒன்றை கட்டியிருக்காங்க 2ஆம் தேதி. அந்த இடத்தங்கல் முகாம் 30ஆம் தேதி மழை வந்து நின்றுட்டு 2ஆம் தேதி இடத்தங்கல் முகாமில் நான் இதை கதைக்க விரும்பல. சில செம்மறிகளுக்கு சொல்லியும் விளங்குறேன். ஏனென்றால் ஒரு படித்த மனிதர்களுக்கு சொல்லலாம், சில பேர்களுக்கு சொல்ல இயலாது. நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு இன்றைய தினம் செலவழிக்கிற பணத்தொகையை எடுத்துக்கொண்டே வீடுகளை இழந்த, தந்தை இழந்த, தாய் இழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10-10 லட்சம் கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் சாகும் வரைக்கும் இந்த அரசாங்கத்தை அந்த மக்கள் ஞாபகம் வச்சிருப்பார்கள்.
கொழும்பில் இருக்கும் ஒரு குடும்பம் தங்கள் வீடு வெள்ளத்தில் பாதிக்கப்படுவது என்று மக்களை கைவிட்டு விட்டு கொழும்புக்கு வந்து அதிசொகுசு வீட்டில் புலம்பெயர் தேச காசிலிருந்து அதிசொகுசு வீட்டில் மாடியில் நின்று அவர் நிம்மதியாக இருக்கின்றார். அதை நான் வீடியோவாக பார்க்கிறேன். அவர் யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் புலம்பெயர் தேச உறவுகளுக்கு அவர் நன்றி சொல்ல வேண்டும். அந்த மாடி வீட்டில் இருப்பதற்கு நான் நினைக்கிறேன், இந்த பார்லமெண்ட் உறுப்பினர் இல்லை என்றால் அந்த மாடி வீட்டில் அவர் இருந்திருக்க மாட்டார். அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டலின் ஊடாக பார்லமெண்டம் வந்தவர் இன்று வரை அந்த மக்களுக்கு எந்த உதவியும் அங்கே செல்லவில்லை. செல்லாதவர் தான் சொல்லுகிறார் யாழ்ப்பாணத்தில் எந்த பாதிப்பும் இல்லை என்று. யாழ்ப்பாண மக்களின் வாக்குகளை பெற்றுவிட்டு இங்கு யாழ்ப்பாண மக்களை தூற்றி திரிகிறார், கேவலப்படுத்தி திரிகிறார். இது எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சியோ அஜெண்டாவோ தெரியவில்லை. அதை உணர்வார் வெகு விரைவில் எதிர்வரும் காலத்தில்.
யாழ்ப்பாணத்திலே ஒட்டுமொத்தமாக 14,459 வீடுகள் ஏதோ ஒரு வகையில் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக வந்து அந்த 25,000 ரூபாயை வந்து ஒதுக்க வேணும் என்று சொல்லி 361,475,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசிக்க வேணும். என்றால் 2024ஆம் ஆண்டு நெடுந்தீவை எடுத்துக்கொண்டால் கௌரவ உறுப்பினர் அவர்களே, பதிவு செய்யப்பட்ட வீடுகளுடைய தொகை வந்து 893. ஆனால் இன்றைக்கு வந்து நெடுந்தீவில் வீடுகள் பாதிக்கப்படைஞ்சிருக்கிறதாக வந்து கோரி நிதி ஒதுக்கீடு கேட்டிருப்பது வந்து 1216 வீடுகள். அந்த அடிப்படையில் வந்து 30 மில்லியன் 4 லட்சம், 30 மில்லியன் 4 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றால் வந்து அதில் கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்குது. ஆகவே நான் அதுக்காக வந்து இந்த நிதி உண்மையிலே பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு வந்து வழங்கக்கூடாது நான் சொல்ல வரையில்லை. கட்டாயம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைவருக்கும் போய் சேர்ந்தே ஆகணும்னு மாற்று கருத்தில். ஆனால் ஊழல் நடக்கக்கூடாது.
மிகப்பெரிய அனர்த்தத்தால் நாடு அவதிப்படும் நிலையில் நாடு முழுவதிலும் வடகிழ் பருவப்பெயர்ச்சி மழை ஆரம்பம். சிரேஷ்ட வானிலை அதிகாரி முகமது சாலிஹின் தெரிவிப்பு. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் மாத்தளை மாவட்டத்திலும் மழை பெய்யும் வாய்ப்பு. டிசம்பர் மாதம் 9, 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கை.
மன்னரில் மறு அறிவித்தல் வரும் வரை ஆடு மாடு இறைச்சி விற்பனை செய்ய தற்காலிக தடை. வெள்ளப்பெருக்கால் உயிரிழந்த கால்நடைகளை விற்பனை செய்யும் சிலர். நோய் ஏற்படும் என்பதால் இறைச்சி விற்பனைக்கு தடை. உயிரிழந்த கால்நடைகளை புதைக்கும் பணிகளில் நகரசபை. இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய முன்வந்த புலம்பெயர் உறவுகள். 31 நாடுகளில் இருந்து சுமார் 700 மில்லியன் ரூபாய் அரசாங்கத்தின் பேரிடர் உதவி கணக்குக்கு அனுப்பி வைப்பு. கணக்கு வழக்கை உறுதி செய்தார் நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவை கைது செய்வதற்கு சிஐடியினர் நடவடிக்கை. விமல் வீரவன்சவின் கோகந்திர வீடு மற்றும் பத்திரமுல்லை அலுவலகத்தில் சோதனை நடவடிக்கை. 40 அரசு வாகனங்களை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்திற்கு 90 லட்சம் ரூபாய் நிதி நஷ்டம் ஏற்படுத்தியதாக குற்றச்சாட்டு. வழக்கில் முன்னிலையாக தவறியதற்காக பிடியாணை பிறப்பிப்பு. சற்று முன் பாராளுமன்றில் மக்களுக்கான நிவாரணத்தை அறிவித்தார் ஜனாதிபதி அனுர. வீடுகளை முற்றுமுழுதாக இழந்தவர்களுக்கு 50 லட்சம், காணிகள் இல்லாதவர்களுக்கு 50 லட்சம், காணி மற்றும் வீடு இரண்டையும் இழந்தவர்களுக்கு சரியாக ஆராய்ந்து 1 கோடி ரூபாய், வீடுகளை பகுதியளவில் இழந்தவர்களுக்கு மறுசீரமைப்பு அடிப்படையில் 25 லட்சம் ரூபாவை 4 தவணைகளில் வழங்கப்படும். பேரிடரால் உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் உறவினர்களிடத்தில் வழங்கப்படும். வீடுகளை இழந்துள்ள அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்ய முடியாது அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 50,000 ரூபாய் நிவாரணம். முன்னதாக 10,000 ரூபாய் வழங்குவதாக தீர்மானிக்கப்பட்ட வெள்ள உதவித்தொகை 25,000 ரூபாவாக அதிகரிப்பு. ஒரு சிலர் முகாம்களில் உள்ளனர். அவர்கள் அங்கிருப்பதை விரும்பாவிட்டால் 6 மாதங்களுக்கு இந்த உதவித்தொகையை பெற்று வாடகை அடிப்படையில் விரும்பிய வீட்டுக்கு செல்லலாம். ஒரு குடும்பத்தில் 2 அல்லது 3 பேர் இருந்தால் 25,000 ரூபாவாகவும், அதைவிட அதிகமாக இருந்தால் அதனை ஆராய்ந்து 50,000 ரூபாய் வரை அதை அதிகரிக்க எதிர்பார்க்கின்றோம் என தெரிவிப்பு.
දෙමව්පියෝ තමන් ඉදිරියට පෙනත් ගෙනත් දේවි කියලා. දශක ගණනාවක්, වසර ගණනාවක් මේ අතුරුදහන් වූවන්ගේ කම්පනයෙන් පුරවැසියන් ජීවත් වෙනවා.
வெள்ளத்தில் புதையுண்ட மோட்டார் சைக்கிள்கள், கார்கள் 4 நாட்களின் பின்னர் மீட்பு. வாகனங்களை பார்த்த மக்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பெட்ரோல் டேங்கையும் ஒயில் டேங்கையும் திறக்கும் போது வெளியே வரும் மழை வெள்ளம்.
ඔව්. එන්ජිම තිබ්බත් නෑ හවුසින් පළු නෑ.
ඒ කඩන් ගිහලා තියෙන්නේ.
வெள்ளத்தில் புதையுண்ட வீதிகள், உதவிப் பொருட்களை கொண்டு செல்ல முடியாத இக்கட்டான நிலை. களத்தில் இறங்கிய ரேசிங் பைக்குகள். கடினமான பகுதிக்கு ரேசிங் பைக்கில் உணவுகளை கொண்டு செல்லும் இளைஞர்கள்.
பேரிடர் பாதிப்பு குழந்தைகளுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்தது. பிள்ளைகளை உதவி செய்ய வைக்கும் பெற்றோர்கள், தங்களால் இயன்ற உதவிகளை அள்ளி அள்ளி கொடுக்கும் பிஞ்சு குழந்தைகள். வீதிகள் பாலங்களை சீரமைப்பதற்கு உதவி செய்யும் பிரதேச மக்கள். முதல் கட்டமாக பாரிய மண்மூடைகள் அமைத்து போக்குவரத்துகள் ஆரம்பம்.
ඇයි?
பேரிடர் வெள்ளப்பெருக்கிற்கு உதவிக்கரம் நீட்டியது கனடா அரசாங்கம். ஆரம்ப கட்டமாக 1 மில்லியன் கனேடிய டாலர் வழங்க முடிவு. உலக உணவு திட்டம் மூலமாக முன்பே வழங்கப்பட்ட உதவியின் தொடர்ச்சியாக இந்த நிதி விடுவிப்பு.
Declared a state of emergency. Mr. Speaker, in times of crisis, Canadians step up. And to support an urgent and immediate response, Canada is providing an initial $1 million in humanitarian aid to help the Red Cross, the Humanitarian Coalition, and other partners deliver life-saving relief. This means emergency shelter, water, health services, and other essentials to the most affected, and builds on support Canada's already provided to the World Food Programme's emergency response. We're closely following developments across the region and will continue to stand with communities facing the impacts of danger.
கண்டிக்கு அருகில் உள்ள மகியங்கனையில் அவசரமாக உருவாக்கப்படும் தற்காலிக இந்திய வைத்தியசாலை இந்திய மருத்துவ குழுக்கள் களத்தில். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிர்ச்சி சிகிச்சை, அறுவை சிகிச்சை, ஆம்புலன்சுகள் போன்ற முக்கியமான சேவைகளை இது வழங்கும் என தெரிவிப்பு. தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகத்தில் 86% மீண்டும் வழமைக்கு திரும்பியது. 39 லட்சம் பேருக்கு சீரற்ற வானிலை தாக்கத்தால் மின்சாரம் துண்டிப்பு. அவை படிப்படியாக சீர் செய்து வருவதாக மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளர் நோயல் பிரியந்த தெரிவிப்பு.